அன்புடையர் வணக்கம். கலியுகம் அழிந்து விடுமா என்பது மில்லியன் கணக்கான கேள்வி. முதலில் அழிவு என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் பிறந்து குழந்தையாக இருக்கின்றான், பின் வாலிபமாகின்றான். அப்போ குழந்தை எங்கே? மாற்றம். அந்த மாற்றத்தின் வாலிபன் என்று சொல்லுகின்றோம், முதியவன் என்று சொல்லுகின்றோம். இதை போலவே யுகக்கணக்கு என்பது வரலாற்று கணக்கல்ல. வரலாறு என்பது காலம், இடம் சம்பந்தப்பட்டது. புராணங்கள் என்பது காலம் கடந்தது. காலம் கடந்த ஒன்றை பற்றிய அனுபவம், அதை வர்ணிப்பது புராணங்கள். இந்தியாவில் புராணங்கள் எழுதப்பட்டன, வரலாறு எழுதப்படவில்லை. காலம் கடந்த ஒன்று, அதை பற்றிய ஒரு அனுபவம் தனக்குள்ளே மகத்தான ஒன்றை கண்டு கொண்டார்கள். அதை பதிவு செய்து வைத்திருப்பதுதான் புராணங்கள். ஆகவே இந்த புராண செய்தி என்பது காலம் இடம் சம்பந்தப்பட்டதல்ல. பல பண்டிதர்களும் பல கணக்கை சொல்கின்றார்கள், ஆண்டு கணக்கு. இது ஆண்டு கணக்கல்ல, மனித பக்குவ நிலை, பரிணாமம், மனித பரிணாமத்தை பற்றிய ஒரு குறிப்புத்தான் இந்த யுக கணக்கு என்று சொல்லக்கூடியது. மூன்று யுகங்கள் கடந்து சென்று விட்டன. இப்போது நான்காவது யுகம் கலியுகம். மூன்றாவது யுகத்தில் துவாபராயுகம், கிருஷ்ணனுடைய காலத்திற்கு பின் கலியுகம் என்று கணிக்கப்படுகின்றது. இது மனித பரிணாமத்தை பற்றியது, ஆண்டு கணக்கல்ல. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம். கிருதயுகம் என்பது மனிதனுடைய பக்குவ நிலை, ஏறக்குறைய கற்கால மனிதர்கள் இந்த கணக்கு. அப்பொழுது மனிதன் அதிகமான தந்திரம் இல்லாமல், கள்ளத்தனங்கள் இல்லாமல் இருந்தான். உதாரணமாக ஒரு சுமாராக ஒரு பத்து சதவீதம் தந்திரம் இருக்கும். தொண்ணூறு சதவீதமும் அவன் தந்திரம் இல்லாமல் வாழ்ந்தான். இது கிருதயுகம். இனி திரேதாயுகம். திரேதாயுகத்தில் இன்னும் மனிதன் அதிகமான தந்திரமாகிவிட்டான். ஏறக்குறைய செம்பு காலம் என்று சொல்லக்கூடிய இந்த காலம் விவசாயத்திற்கு வந்துவிட்டான். இப்பொழுது அவனுடைய தந்திரங்களும் அதிகமாகிவிட்டது. அடுத்தது துவாபரயுகம். அவனுடைய தந்திரம் இன்னும் அதிகமாக தொண்ணூறு சதவீதம் தந்திரமாகிவிட்டது. அடுத்தது கலியுகம். கலியுகத்தில் நூறு சதவீதம் தந்திரமானவன். ஆகவே இந்த பக்குவ நிலை சம்பந்தப்பட்டதுதான் இந்த யுக கணக்கு என்று சொல்லக்கூடியது. உதாரணமாக நாம் இன்றைக்கு தங்கம் அதிக மதிப்புடையதாக இருக்கின்றது. இந்த தங்கத்திற்கும் மனித வாழ்க்கைக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. மனிதன் வாழ்வதற்கு தங்கத்திற்கான எந்த தேவையும் இல்லை. ஆனால் அது மிகவும் மதிப்புமிக்கதாக இருக்கின்றது. அதே போல போதை வகைகள், மனிதன் உயிர் உயிர் வாழ்வதற்கு இந்த போதைப் பொருட்களுடைய எந்த தேவையும் இல்லை. ஆனால் இந்த போதைப் பொருட்களை உற்பத்தி செய்து விற்கக்கூடிய பலரும் பல ஆயிரம் கோடி சொத்துடையவர்களாக இருக்கின்றார்கள். அது சிகரெட்டாக இருக்கலாம், அது பிராண்டாக இருக்கலாம். இது தேவையில்லாத ஒன்று, இது ஒரு தந்திரம். இப்படி தந்திரமான மனிதன் நூறு சதவீதம் தந்திரத்தில் வாழ்கின்றான். இந்த யுகம்தான் கலியுகம். இந்த கலியுகம் அழியுமா? அழிய வேண்டும் என்று பலரும் விரும்புகின்றார்கள். நிச்சயமும் அழியத்தான் செய்யும். மூன்று யுகங்கள் கடந்து விட்டன. அதே போன்று நான்காவது யுகம் இந்த கலியுகம், இதுவும் அழிந்துவிடும், கடந்து சென்று விடும். எல்லோரும் கடந்து சென்று விடாதா சென்று விடாதா என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். அது எப்படி கடந்து சென்று விடும்? அது வேறு ஒன்றும் அல்ல, மனிதன் தெய்வீக நிலைக்கு உயர வேண்டும். அதுதான் அந்த தெய்வீக நிலைக்கு உயர வேண்டிய ஒரு சுட்டிக்காட்டல் தான் சென்ற துவாபர யுகத்தில் கிருஷ்ணனும் கிருஷ்ணனுடைய வாழ்க்கையும் கிருஷ்ணனுடைய போதனைகளும். கிருஷ்ணனுடைய போதனைகள் என்பது நம்முடைய இந்த தந்திரபரமான எதுவுமே வாழ்க்கையில் மனிதனுக்கு சிறப்பையோ நிம்மதியையோ ஆஹ் சாந்தியையோ கொடுப்பதில்லை. எனவே மனிதன் பரிணமிக்க வேண்டும். இந்த பரிணாமத்தை பற்றிய ஒரு கணக்குத்தான் இந்த யுக கணக்கு. மனிதன் தியானத்தில் முன்னேறி மனிதன் தன்னுடைய தனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை கண்டுணர்ந்து அந்த பக்குவ நிலைக்கு வரக்கூடியதான் இந்த யுக கணக்கு. அந்த யுக கணக்குப்படி அடுத்து வரக்கூடியது கலியுகம். கலியுகத்துக்கு பின் சத்தியுகம் என்று புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் வைகுந்த சுவாமி கூட தர்ம யுகம் மலரும் என்று சொல்லியிருக்கின்றார். நிச்சயமாக இந்த கணக்கு இது பரிணாம கணக்கு சம்பந்தமே தவிர ஆண்டு கணக்கு கிடையாது. பரிணாம கணக்கு என்று சொல்லும் போது நமக்கு விஞ்ஞானி சார்லஸ் டார்வின் அவர்கள் பரிணாம கணக்கு சொல்லுகின்றார். இந்த அவருடைய பரிணாம கணக்கு என்பது அது முழுமையானதில்லை. உதாரணமாக அணுகுண்டு கண்டுபிடித்த ஐன்ஸ்டீன் அவர்கள் அவருடைய வாழ்க்கையினுடைய கடைசி காலகட்டத்தில் அவர் மிகவும் மனவேதனையுடன் இறந்தார். அவருடைய இறக்கும் தருவாயில் அவருடன் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, நீங்கள் மிகப்பெரிய விஞ்ஞானியாக இருந்தீர்கள், இருக்கின்றீர்கள், இனியும் இதை போல் பெரிய விஞ்ஞானியாகத்தான் பிறந்து வருவீர்களா என்று கேட்கப்படுகிறது. அவருக்கு அதற்கு ஐன்ஸ்டீன் சொன்ன பதில், நிச்சயமாக இல்லை. ஏனெனில் நான் இனி பிறந்தால் ஒரு பிளம்பராக பிறப்பேன். குழாய், வீடுகளில் குழாய் தண்ணீர் வேலை செய்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நபராக பிறப்பேன். இந்த வாழ்க்கையில் எனக்கு தேவையில்லை, இனி இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. அவருடைய வேதனைக்கு என்ன காரணம்? அவருடைய வேதனைக்கு காரணம், அணுகுண்டை கண்டுபிடித்த ஐன்ஸ்டீன் என்கிற விஞ்ஞானி ஜப்பான் மேலே அமெரிக்கா அணுகுண்டு போட போகிறது என்று தெரிகின்றது. இவர் கடிதம் எழுதுகின்றார் அமெரிக்க அதிபருக்கு, அணுகுண்டை போடாதீர்கள், விளைவு பெரும் நாசமாக இருக்கும், பெரும் மோசமாக இருக்கும் என்று. கேட்கவில்லை. பாருங்கள், மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தால் ஒரு விஞ்ஞானியுடைய கட்டுப்பாட்டில் அது இல்லை. அப்படிப்பட்ட வேதனையில் அவர் இறந்தார். இப்படிப்பட்ட ஒரு விஞ்ஞானிக்கு சார்லஸ் டார்வினுடைய இந்த பரிணாம கோட்பாடு என்ன திருப்தியை கொடுக்கின்றது, என்ன சமாதானத்தை கொடுக்கின்றது, என்ன சாந்தியை கொடுக்கின்றது? ஒன்றுமில்லாதது. டார்வினுடைய பரிணாம கோட்பாடு எந்த அர்த்தமும் இல்லாதது. ஓஷோ அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை இந்த டார்வினுடைய பரிணாம கோட்பாட்டை. ஆகவே மனிதன் அவன் பிளம்பர் வேலை செய்தாலும் சரி, அவன் விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய ஆன்மாவை கண்டு கொள்ளும் போது அவன் நிறை மனிதனாகின்றான். இப்படிப்பட்ட நிறை மனிதனாக மனிதன் வாழ வேண்டும், அந்த அளவுக்கு உயர வேண்டும், எல்லோரும் உயர முடியும் என்கின்ற ஒரு மனித பரிணாம கோட்பாட்டை மனிதனுக்கு விளக்கக்கூடிய இந்த ஒரு நிலைதான் இந்த யுக கணக்கு என்பது. பண்டிதரை போதிப்பவர்கள் ஆண்டு கணக்கல்ல என்பதை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.